Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பயிறு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாசிப்பயிரில் கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, தாது பொருட்கள், கார்போஹைட்ரேட் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிரம்பி இருக்குது. இதை நம்ம ரெகுலராக உணவில் சேர்த்துட்டு இருக்கும்போது எல்லா வகையான ஊட்டச்சத்தும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். குழந்தைங்களோட உணவில் அடிக்கடி இதை நம்ம சேர்த்துட்டு வரும்போது அவங்களோட நினைவுத்திறன் அதிகரிக்கும். பெண்கள் இதை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது ரத்த சோகை சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற பாசிப்பயிறு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பாசிப்பயிறு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு சேர்த்திக்கோங்க. பாசிப்பயிரோட கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. பாசிப்பயிரை வறுத்துட்டு சேர்க்கும் போது தான் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப வறுத்துற வேண்டாம், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். பாசிப்பயிறு நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு குக்கரில் மாற்றிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கோங்க. மூணும் நல்லா பொரிஞ்சதும் நாலஞ்சு பூண்டை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்திக்கோங்க. தட்டிட்டு சேர்த்து பண்ணும்போது தான் நல்லா மணமாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ரெண்டு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்திக்கோங்க. நம்ம காரத்துக்குன்னு பார்த்தோன்னா ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைக்கவும் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக சுடு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு சேர்த்திக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்திடக்கூடாது, நல்லா கொதிக்க வச்ச தண்ணி தான் சேர்க்கணும். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் திக்காக தான் பண்ண போகிறேன், அதனால் நான் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கல.
கடைசியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பாசிப்பயிறு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாசிப்பயிறு சாம்பாரை சுட சுட சாதத்துலேயோ இல்லை சப்பாத்தியோடையோ தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஊட்டச்சத்து அதிகம் நிறைந்த பாசிப்பயிறு சாம்பாரை குழந்தைகள், பெண்கள் மட்டும் இல்லை எல்லாருமே அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நான் பண்ண பாசிப்பயிறு சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Tasty Food With Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.